இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான Thengaisadham, நல்ல அருமையான வெரைட்டி ரைஸு, ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா உதிரி உதிரியான சாதத்தோட பூ மாதிரி துருவின தேங்காய், நல்லா காரம் எல்லாம் சேர்த்து தாளிப்பெல்லாம் சேர்த்து கலந்து அப்படி சாப்பிட்டா Thengaisadham அவ்வளோ அருமையாக இருக்கும். Thengaisadham வந்து நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நம்ம தேவையான பொருள் என்னென்னு முதல்ல பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய தேங்காய் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து, இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், நிலக்கடலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ உளுந்து வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் பாதி அளவு வறுபட்டுட்டுன்னு கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி ஒரு துண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இஞ்சி, அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்த்துங்க. ஒரு பெரிய துண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், அதையும் நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்கேன். பொடியாக ஓரளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் ஆறு மிளகாய், அப்போ தான் நல்லா காரமாக நல்லாயிருக்கும். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டு செவந்து வந்தோடனையும் இப்போ நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டு வரணும். அப்போ தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ நிலக்கடலை ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். வறுத்து தோல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்ச கடலை தான், அதனால் ஓரளவுக்கு வறுப்பட்டு வந்தால் போதும்.
இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வறுத்தாச்சு, வறுபட்டு வந்துருச்சு. இப்போ தேங்காய் நான் ஒரு பெரிய சைஸு தேங்காய் எடுத்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேங்காயும் நல்லா வதங்கி வர வர அளவுக்கு நல்லா வதக்கணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இப்போ இதுக்கு சேர்த்துக்கலாம். மீதி நம்ம சாதம் கிளறப்ப சாதத்தில் சேர்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு சாதத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நல்லா மணமாக வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம், சட்டுன்னு வேலையாயிரும். வெரைட்டி ரைஸ்லேயே இது ரொம்ப ஈஸி. இப்போ சாதம் பாருங்கள், நான் உதிரி உதிரியாக நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம வடித்த சாதத்தை நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காயோடு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதம் வந்து கலக்கிறதுக்கு வந்து பத்தலை, அதனால் நான் குக்கருக்கு மாற்றிக்கிட்டேன். மாற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடாய் பத்தாதனால குக்கருக்கு மாற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா வ கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் நல்லா சாதத்தை கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா மணமாக வாசனையாக இருக்குது சாதம். இப்போவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போயே ரெடி ஆயிடுச்சு சாதம். மல்லி இலை தூவி நம்ம மறுபடியும் கலந்துக்கலாம். சாதம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சாதத்தை வடித்து எடுத்துக்கணும். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. நீங்கள் பத்தாமல் இருந்தால் இந்த சமயத்தில் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்மளுடைய Thengaisadham ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அங்கே சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. நல்ல மணமாக வாசனையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வேண்டானே சொல்ல மாட்டாங்க, எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்து விடலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.